ஓம் ஸ்ரீ குருப்பியோ நமஹ. ஓம் கம் கணபதயே நமஹ. நம்ம sri niketan வலைதளம் வாயிலாக முருகப்பெருமானுடைய சஹஸ்ரநாமத்திலிருந்து தினம் ஒரு நாமாவளியை சிந்திச்சுருக்கோம். இன்றைய தினம் ஐநூற்றி அறுபத்தி மூன்றாவது நாமாவளியாக ஓம் பரபிரம்மஸ்வரூபாய நமஹ. இந்த நாமாவளி முருகப்பெருமான பரபிரம்ம ஸ்வரூப வடிவமாக விளங்கக்கூடியவர், அப்பேற்பட்ட அந்த பரம்பொருளுக்கு நமஸ்காரம் அப்படின்னு வர்ணிக்கிறது. அதாவது எல்லாவற்றிற்கும் மேற்பட்ட கடவுளாக இருப்பவருக்கு நமஸ்காரம் அப்படின்னு வர்ணிக்கிறது. பிரம்ம அப்படின்ற சொல்லுக்கு வளரும்படி செய்வது அப்படின்னு ஒரு பொருள் உண்டு. இறைவனுடைய பஞ்ச கிருத்தியத்தை பார்த்தோம். சிருஷ்டி, ஸ்திதி, சம்ஹாரம், திரோபவம், அனுகிரகம்னு ஐந்து தொழிலை எல்லா உயிருக்காகவும் பண்ணுறார். அப்படி இறைவனுடைய படைப்பினுடைய ரகசியம் ஒரு ஜீவன் மாதிரி இன்னொரு ஜீவன் இருக்காதுன்னு பார்த்தோம். அதே மாதிரி ஒவ்வொரு ஜீவனையும் இறைவன் சிருஷ்டி பண்ணார்னா அப்படியே விட்டுட மாட்டார். அந்த சிருஷ்டி பண்ண அந்த பொருளுக்குள்ளே அந்தராத்மாவாக இருந்து அந்த பிராணியை வளர்த்து காப்பாற்றி அந்த பிராணிக்கு அந்த ஞானத்தை கொடுத்து அந்த உயிருக்கு மேலான பாக்கியம் வரும் வரையிலும் அந்த இறை சக்தி அவனுள்ளே இருந்து வளர்க்கும். எப்படி தாயும் ஆனார்னு, அதனால தான் அந்த இறைவனுக்கு பேர். தாய் எப்படி அந்த குழந்தை தூங்கிட்டாலும் அதை எழுப்பி பால் கொடுத்து திருப்பி தூங்க வைப்பாளோ, அது மாதிரி கருணையோடு இறைவன் ஒவ்வொரு உயிரிலும் கலந்தே இருப்பார். அதனால தான் இறைவனால் படைக்கப்பட்ட அந்த ஜீவராசிகள் எல்லாமே நாளுக்கு நாள் வளரும். அது எந்த ஜீவராசியாக இருந்தாலும், அது ஸ்தாவரமாக இருந்தாலும் எல்லாமே தினமும் ஒவ்வொரு நாளும் மாற்றத்தை அடைஞ்சுட்டே இருக்கும். அதே மனிதனால் படைக்கப்பட்ட ஏதாவது ஒரு பொருள் வளருமா அப்படின்னா வளராது, அது அப்படியே தான் இருக்கும். அது ஒரு நாற்காலியாக இருந்தாலும் சரி, இல்லை மனிதன் கண்டுபிடிக்கப்பட்ட ஏதாவது ஒரு பொருளாக இருந்தாலும் அது வளருமா அப்படின்னா அந்த பொருள் வளராது. ஆனால் இறைவனால் இயற்கையாக படைக்கப்பட்ட மரம், செடி, கொடி எல்லாமே அந்த மாற்றத்தை அடைஞ்சுட்டே இருக்கும். அப்போ அந்த செயலை செய்வதற்காகவே இறைவன் அதுக்குள்ளே இருப்பார். அதனால்தான் நாம் பிரம்மம், நம்மையெல்லாம் பிரம்மம் வேறு இல்லை அப்படின்னு வள்ளலார் அந்த கந்தசுவாமி கோவிலில் பாடும்பொழுது அழகாக சொல்லுவார். அப்போ இது எல்லாத்துக்குள்ளேயும் பிரம்மமாக இறைவனே இருக்கார். அப்படி எல்லா பொருள்லேயுமே ஒவ்வொரு பிரம்மமானது இருக்குது. அந்த பிரம்மஸ்வரூபமாக, பரபிரம்மமாக, மேலான இறை சக்தியாக, மேலான சுப்பிரமணியமாக முருகப்பெருமான் தான் இருக்கார் அப்படின்றத ஞானிகளெல்லாம் நமக்கு சதுர்த்த புருஷன் அப்படின்னு வர்ணிக்கிறார் பாம்பன் சுவாமிகள். அப்படி முருகப்பெருமான் எல்லாத்துக்குள்ளும் இருந்து எல்லாத்தையும் வளர்ப்பவராக, காப்பாற்றுபவராக, அனுகிரகம் செய்பவராக, மேலான சக்தியாக இருக்கார். அதை தான் இந்த பரபிரம்ம வடிவமாக முருகன் இருக்கிறது தான் இந்த நாமாவளி தத்துவார்த்தமாக அழகாக வர்ணிக்கிறது. ஓம் பரபிரம்மஸ்வரூபாய நமஹ. ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் சும் சுப்பிரமணியாய நமஹ.